ஈரானில் ஈரானின் தலைநகர் தெஹ்ரானில் வைத்து ஹமாஸ் தலைவர் கொல்லப்பட்டார். ஒரு நாட்டின் வெளியுறவு ராஜதந்திரம் என்பதெல்லாம் நாம் சாதாரணமாக நினைப்பதற்கு அப்பாற்பட்டதாகவே இருக்கும். நாட்டு நலன் கருதி மிக ரகசியமாக பல முடிவுகள் எடுக்கப்படுவதுண்டு ஆட்சியாளர்களும் அரசு எந்திரங்களும். இதில் ஆளும் ஆட்சியாளர்களின் முடிவுகளை பொறுத்திருக்கும் அரசின் செயல்பாடுகளும் நாட்டின் நலனும். நம் நாட்டிலும் பிற நாட்டின் உளவுப்படைகள் இருக்கக்கூடும், அதுபோல நம் உளவு துருப்புகள் பிற நாடுகளிலும் இருக்கக்கூடும் என்பதில் எந்த சந்தேகமும் இருக்க வாய்ப்பில்லை. உலகில் இந்த வகையில் மொசாத் என்ற உளவு அமைப்பின், அதாவது இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாதின் செயல்பாடுகள் மிகவும் மர்மமானவை என்றும் மிக சக்தி வாய்ந்தது என்றும் அவர்கள் நினைத்ததை சாதிக்கும்படி செயல்படுவார்கள் என்றெல்லாம் சொல்லப்படுவதுண்டு. அவர்கள் பலவும் சொல்லிவிட்டு செய்த வரலாறுகளும் உண்டு. சொல்லி வருவது ஹமாஸின் தலைவர் இஸ்மாயில் ஹாலியா கொலை செய்யப்பட்டது ஈரானின் தலைநகரான தெஹ்ரானில் வைத்து என்பதால் தான் இது முக்கியத்துவம் பெறுவதுடன் இதில் இருக்கும் மர்மங்கள் என்ன என்பதை பற்றியும் யாராக இருக்கக்கூடும் என்ற சந்தேகத்தை அலசுவதுதான் இந்த பதிவு. ஹமாஸ் தலைவர் கொல்லப்பட்டார், அதுவும் ஈரானின் தலைநகர் தெஹ்ரானில் வைத்து. மர்மங்கள் அனைத்திலும் மர்மங்கள். மசூத் பெசெஷ்கியன் என்ற ஈரானின் தற்போதைய அதிபரின் பதவி பிரமாணத்திற்கு சிறப்பு அழைப்பின் பேரில் வந்த ஹமாஸின் தலைவர் தான் இங்கு கொல்லப்பட்டிருக்கிறார். மட்டுமல்ல, இவர் ஒரு புதிய அதிபருடன் கலந்துரையாடி நல்ல அந்யோன்யமாக செயல்பட்டு கொண்டிருந்த புகைப்படங்களும் வீடியோக்களும் இன்றும் வலைதளங்களில் பரவலாக கிடக்கின்றன. இதுதான் அவருடைய கடைசி புகைப்படங்களும் வீடியோக்களும் என்றும் சொல்லப்படுகின்றன. இவ்வளவு அந்யோன்யமான ஒரு நபர் அங்கு வைத்து கொல்லப்படுவது என்பது மிக அசாத்தியமானது என்றும் சொல்லப்படுகிறது. பின்பு இவர் பாதுகாப்புக்கு தங்கியிருந்த இடம் மிக பாதுகாப்பான இராணுவத்திற்கு உட்பட்ட பகுதி என்றும் நகர பகுதி என்றும் சொல்லப்படும் போது எப்படி, எதனால், எங்கு, யாரால் கொல்லப்பட்டது என்ற பல கேள்விகள் எழுகின்றன. அதில் முக்கியமான முதல் கேள்வியாக வருவது, ஈரானுக்குள் ஹமாஸ் தலைவர் மற்றும் ஹமாஸ் அமைப்பிற்கு எதிரான அணிகள் இருக்கின்றனவா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. இரண்டு, போதுமான பாதுகாப்பு அவருக்கு ஈரானில் அளிக்கப்படவில்லையா, இல்லை பாதுகாப்பு இருந்தும் இவர் இவ்வளவு கடுமையாக தாக்கப்பட்டாரா என்ற கேள்வி எழுகிறது. மூன்று, ஈரானுக்கு தெரிந்தேதான் இது நடந்ததா? இவ்வளவு பாதுகாப்பாக இருந்தும் ஈரானில் அதற்கு பாதுகாப்புக்காக இருந்த பிறகு கூட ஈரான் அரசுக்கு தெரியாமல் இது நடந்துவிட சாத்தியமா என்ற கேள்விகள் எழுகிறது. நான்கு, இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாத் எனும் இஸ்ரேலின் உளவு படைக்கு இதில் பங்குண்டா? அவர்கள் மற்ற நாடுகளின் ஒத்துழைப்போடு அல்ல மற்ற நாடுகளுக்கு தெரிந்தேதான் இதை செயல்படுத்தினார்களா என்ற கேள்விகள் எழுகின்றன. இந்த கேள்விகளை நாம் ஒவ்வொன்றாக மிக விரைவில் அலசுவோம். ஈரானுக்குள் ஹமாஸின் தலைவருக்கு, அதாவது இஸ்மாயில் ஹனியாவுக்கு எதிரிகள், அதுவும் கொலை செய்யும் அளவு பெரிய எதிரிகள் இருக்க வாய்ப்பே இல்லை என்று சொல்லப்படுகிறது. எதிர்கருத்துக்கள் ஒருவேளை இருக்கக்கூடும், ஆனால் அது சாதாரணக்காரர்களின் கருத்தாகத்தான் இருக்குமே ஒழிய, அது வெறும் பேச்சோடு முடிந்து போகுமே ஒழிய, இவ்வளவு திட்டம் போட்டு அவரை கொலை செய்யும் அளவு பெரிய அமைப்போ திட்டங்களோ ஈரானுக்குள் இல்லவே இல்லை அப்படி என்ற முதல் கேள்விக்காக பதிலாக வருகிறது.
இரண்டு, போதுமான பாதுகாப்பு அவருக்கு அளிக்கப்பட்டதா என்ற கேள்விக்கு போதுமான பாதுகாப்பு அவருக்கு அளிக்கப்பட்டது. அவரை சிறப்பு விருந்தினராக அழைத்திருக்கிறார்கள். ஒரு சாதாரண தீவிரவாதி குழுவாலோ அமைப்பாலோ அவரை நெருங்கவோ அவரை தாக்கவோ அவரை கொல்லவோ முடியாது என்றும் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இவர் மிகப்பெரிய ஒரு இராணுவ பாதுகாப்பு சார்ந்த பகுதியில் தான் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய பாதுகாப்பு கருதி அதற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அதோடு சேர்ந்து இவர் இருந்தது ஒரு கிராமத்திலோ ஒதுக்கப்பட்ட பகுதியிலோ அல்ல, நகரத்தில் பாதுகாப்பு மிகுந்த பகுதியில் தங்க வைக்கப்பட்டிருந்த இடத்தில் தான் இவர் கொல்லப்பட்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. பிறகு மூன்றாவது கேள்வி, பின்பு தெரிந்தே, அதானது ஈரானுக்கு தெரிந்தேதான் இது நடந்ததா? இவ்வளவு பாதுகாப்பாக இருந்தபோதும் கொல்லப்பட வேண்டுமானால் ஈரானுக்கு தெரிந்தேதான் நடந்ததா என்ற கேள்வி வருகிறது. அதற்கான வாய்ப்பும் இல்லை என்று சொல்கிறார்கள். அதானது மிக ரகசியமாக சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட ஈரான் அரசுக்கு தெரிந்தே கொல்வதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் நாம் வந்து சில சந்தேகங்களை முன்வைக்க இயலும், இதற்கு எதற்கும் ஆதாரங்கள் இல்லை, ஆனால் சில சந்தேகங்களை முன்வைக்க முடியும் என்று சில விஷயங்களை சொல்கிறார்கள். அதானது அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளின் அரசியல் துவங்கி அரேபிய அரசியல் வரையிலாக கலந்திருக்கும் ஒரு செயல்தான் கொடுப்பது போல் கொடுப்பதும் ஆதரிப்பது போல் ஆதரிப்பதும் பின்பு ரகசியமாக பழிமீட்டுவதும் அல்லது விட்டு கொடுத்து பலி கொடுப்பதும். இது பல இடங்களிலும் அரசியல் நன்மைக்காகவோ நாட்டு நலன் கருதியோ சுயலாபங்களுக்காகவோ சுயநலத்திற்காகவோ பல இடங்களிலும் பல நேரங்களிலும் நடப்பது உண்டு. அப்படிப்பட்ட செயல்கள் ஏதேனும் இதில் இருக்கிறதா என்ற சந்தேகங்களையும் முன்வைக்கிறார்கள். அதானது மற்றவர்களிடம் நாங்கள் நல்ல பிள்ளை, நாங்கள் எந்த பிரச்சனைக்கு வருபவர்கள் இல்லை, உங்களின் எதிரியை நாங்கள் அழிப்பதற்கு துணை நிற்கிறோம் என்ற வகையில் ஏதேனும் நடந்திருக்கிறதா என்ற கேள்வியும் இதில் இருக்கிறது. அதானது அதற்கு காரணமாக சில அனுமானங்களை வைக்கிறார்கள். அதானது சந்தேகத்திற்குரிய ஆதாரமற்ற தகவல்களாக சொல்வது, தற்போதைய அமெரிக்காவின் தேர்தலில் ட்ரம்ப் ஆட்சியை பிடிக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். சென்ற ட்ரம்பின் ஆட்சி காலத்தில் அமெரிக்காவின் ட்ரோனை ஈரான் வெடிவைத்து தகர்த்து போட்டது. அது பெரும் பிரச்சனையாகி போர் என்ற நிலை வரை கொண்டு செல்லப்பட்டது. கடைசியில் ட்ரம்ப் வேண்டாமென அந்த முயற்சியை கைவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இது இரு நாடுகளுக்கும் உள்ள உறவை மிக மோசமாக பாதித்தது. தற்போது அவர் மறுபடியும் ஆட்சிக்கு வர வாய்ப்பு உள்ளது என்ற நிலை நிலவும் போது இதற்கு பல காரணங்கள் இந்த நிகழ்வுக்கு பின்னாடியும் இருக்கும் என்று சொல்ல வாய்ப்பிருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதானது நாங்கள் மாறிவிட்டோம், நாங்கள் பழையபடி அல்ல, அதனால் தேவையில்லாமல் நீங்கள் மறுபடி எங்களிடம் கோபம் கொள்ளவோ அல்லது எங்களிடம் போர் தொடுக்கும் எண்ணத்தோடு அணுகவோ செய்யக்கூடாது என்பதை முன்னாடியாகவே தெரிவிப்பதாக இது அமைந்திருக்கிறதா என்ற கேள்வியும் வருகிறது. மேலும் எங்களிடம் பிரச்சனை வேண்டாம் என்ற வகையில் இந்த பலி கொடுக்கப்பட்டதா என்ற கேள்வியும் வருகிறது. அதில் ஈரானுக்கு பங்குண்டா என்ற கேள்விகளும் ஆதாரமற்ற சந்தேகங்களாக சொல்கிறார்கள். தங்கள் நாட்டு மக்களை அழிவிலிருந்து அல்லது போர் எனும் பயங்கரத்திலிருந்து காப்பாற்ற செய்யும் தந்திரமாக இது இருக்கக்கூடுமோ என்ற கேள்வியும் எழுகிறது. ஏனெனில் சுற்றி நடக்கும் அர்மேனியா அசர்பைசான் போர், இன்னொரு புறம் ஹமாஸ் இஸ்ரேல் போர், இன்னொரு புறம் ரஷ்யா உக்ரைன் போர் என பல உதாரணங்களும் அந்த நாடுகள் அடையும் வேதனைகளும் இழப்புகளும் பிரச்சனைகளும் பின்னடைவுகளை எல்லாம் பார்க்கும்போது ஈரானும் அந்த நிலைமைக்கு வந்துவிடக் கூடாது என்பதில் சுதாகரிப்புடன் முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட்டதா என்ற கேள்விகளும் முன்வைக்கிறார்கள்.
ஒரு நாட்டின் பாதுகாப்பு கருதி உளவுத்துறைகளிலும் தங்கள் ஆட்சிக்கும் பாதுகாப்பிற்கும் நன்மை கருதியும் பல இரகசியமான நகர்வுகளை ஆட்சியாளர்கள் எடுப்பது உண்டு. எதுவும் உறுதியோ அத்தாட்சியோ அவர்கள் அதில் வைப்பதில்லை, வெளிப்படையாக சொல்வதும் இல்லை. வெறும் ஊகங்களால் தான் இவை பல பல முறைகளிலும் பல இடங்களிலும் அனுமானிக்கப்பட்டிருக்கின்றன. அதுபோன்ற ஒரு நிகழ்வாக இருக்கக்கூடுமோ என்ற கேள்வியும் வருகிறது. அதற்கு காரணம் தற்போதைய ஈரான் தலைவரை பற்றி சொல்லும் ஒரு சில காரணங்கள் சொல்கிறார்கள். அதானது இவர் மிக சிறந்த அமைதிவாதி என்றும் மக்கள் நலன் விரும்பி என்றும் சொல்கிறார்கள். ஒரே ஒரு திருமணம் செய்து கொண்டவர் என்றும் சொல்கிறார்கள். அதுவும் இவருடைய மனைவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றில் அவருடைய சிறிய மகனுடன் சேர்ந்து ஒரு விபத்தில் இறக்கிறார். அதன் பிறகு இவருடன் இருந்த இரண்டு மகன்களையும் ஒரு மகளையும் நன்கு படிக்க வைத்து நல்ல பதவிகளில் உட்கார வைக்கும் அளவு இவர் பாடுபட்டு பிள்ளைகளை படிக்க வைத்திருக்கிறார். அந்த பதவியில் உட்கார வைத்திருக்கிறார். மட்டுமல்ல, அந்த பிள்ளைகளின் நலன் கருதியே இவர் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. இதோடு இவர் நாட்டின் நலன் கருதி பல சமயங்களில் அரசு நடவடிக்கைகளை எதிர்த்தும் பேசியிருக்கிறார். மக்களின் போராட்டங்களையோ எதிர்ப்புகளையோ இப்படி அடக்குமுறை மூலம் அடக்கக்கூடாது, இப்படி எதிர்கொள்ளக்கூடாது என்று அரசுக்கு பலமுறை கண்டனமும் தெரிவித்திருக்கிறார். அந்த போராட்டங்களை அடக்குவதையும் எதிர்கொள்வதையும் விதத்தை பலமுறை எதிர்த்திருக்கிறார். அது ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஆனாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஆனாலும் சரி, மக்களை மென்மையாக கையாள வேண்டும் என்று வாதிப்பதும் இவருடைய பதிவாக இருந்திருக்கிறது. அதோடு மக்கள் நலம் கருதும் ஒரு தலைவராகவும் இவரை நினைக்கிறார்கள். கொஞ்சம் நவீன சிந்தனையாளர் என்றும் இவரை கூறப்படுகிறது. இவர் குரானை படித்து அதன் கருத்துக்களையும் குரானையும் மக்களுக்கு விளக்கும் ஒரு மதராசா ஆசிரியராகவும் இருந்திருக்கிறார். மட்டுமல்ல, இவருக்கு பல மொழிகள் தெரியும். பேர்ஷியா மொழி தெரியும், அசர்பைஜான், குர்திஷ், அரபிக், இங்கிலீஷ் என பல மொழிகள் தெரிந்தவர். நிறைய புத்தகங்கள் படிப்பவர், அதை பற்றி மக்களுக்கு பகிர்ந்து அளிப்பவர் என்று ஆசிரியர் என்ற வகையிலும் இவருக்கு மிகச்சிறந்த பேர் உள்ளதாகவும் சொல்கிறார்கள். மனைவி இறந்தபோது கூட இன்னொரு திருமணம் செய்யாமல் அவர் வாழ்ந்திருக்கிறார் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அதானது மனைவி இருந்தாலே ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் செய்யும் கலாச்சாரமும் சமூகமும் கொண்ட அமைப்பில் இருந்தவர் தன்னுடைய ஒரே ஒரு மனைவி இறந்த பிறகு கூட மற்ற திருமணம் செய்யாமல் இருந்தவர் என்பதும் இவருடைய குணாதிசயத்திற்கு ஒரு சாம்பிள் என்று சொல்கிறார்கள். ஆக ஈரான் எனும் நாடு இதுவரை பொருளாதார தடைகளாலும் பொருளாதார பிரச்சனைகளாலும் தங்களுக்கு அதிக வளம் இருந்தும் அதை விற்று காசாக்கி மக்கள் வளமோடு வாழ இயலாத ஒரு சூழ்நிலை நிலவும் சூழல் இருக்கும்போது அந்த நிலையிலிருந்து விடுபடவும், மக்களை வறுமையில் உழன்று கொண்டு இருக்கும்போது இந்த நிலையிலிருந்து நாட்டின் வளத்தை பயன்படுத்தி அரபு நாடுகளைப் போல ஒரு செழிப்பான அமைதியான வாழ்வை மக்களுக்கு கொடுக்க வேண்டும். அதற்கு முன்பு போல நாம் மற்ற செயல்பாடுகளுக்கு பின்னால் செல்லாமல் நாங்கள் அதை விட்டு எல்லாம் வெளியே வந்துவிட்டோம் என்று காட்டிக்கொள்வதற்காக எடுக்கப்பட்ட ஒரு நடவடிக்கையா என்ற கேள்வியும் எழுகிறது. அதற்கான முதல் படியாக இது இருக்கிறதா என்ற கேள்வியையும் ரகசியமாக முன்வைக்கிறார்கள், எந்த சாட்சியோ அத்தாட்சியோ இல்லாமல்.
நான்காவது கேள்வி, இஸ்ரேல், அதான இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாத் தான் இதன் பின்னணியில் இருக்கிறதா, இஸ்ரேல் தான் இதை செயல்படுத்தியதா என்ற கேள்வி. அதாவது இதைத்தான் இந்த கொலையை எதிர்க்கின்ற அல்லது கண்டனம் தெரிவிக்கின்ற ஈரான் உட்பட்ட பல நாடுகளும் அமைப்புகளும் முன்வைக்கின்றன. இந்த தாக்குதல் எப்படி நடந்திருக்கிறது? இருநூற்றி எண்பது கிலோமீட்டர் பயணிக்க இயலுகின்ற குரூஸ் மிசைல் பயன்படுத்தித்தான் இரவு ஒரு மணிக்கு இராணுவ பாதுகாப்புடன் கூடிய பகுதியில் தங்கியிருந்தவரை தாக்கி அழித்திருக்கிறார்கள். அப்படி இவ்வளவு பாதுகாப்பான ஒரு பகுதியில் கொல்லப்பட்டதுதான் பெரிய ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. மட்டுமல்ல, அதன் பன்னிரண்டு மணி நேரம் முடிவதற்கு முன்பே ஹெஸ்புல்லாவின் முதிர்ந்த சீனியர் கமாண்டராக பேரூட்டில் ஒருவர் இருந்தார். இவர் இரண்டாம் கட்ட முக்கியமான தலைவர் என்றும் சொல்லப்படுகிறது. அவரும் கொல்லப்பட்டிருக்கிறார். அப்படியெனில் மொசாத் ஈரான் போன்ற நாடுகளில் விரவி கிடக்கிறதா, இந்த நாடுகள் பாதுகாப்பற்றதா என்ற கேள்விகள் மிகவும் பெரிய கேள்வியாக வந்து நிற்கின்றன. முன்னாள் இறந்த ஈரானின் அதிபர் மரணத்தையும் இப்போது கேள்வியாக சந்தேகமாக பார்க்க வேண்டிய சூழலை இது ஏற்படுத்தி இருக்கிறது. அவரும் இறந்தது இயற்கையாகவா அல்லது தாக்குதல் மூலமா என்ற கேள்விகள் எழும்புகின்றன. இஸ்ரேல் ஒரு சிறிய நாடுதான். ஆனால் அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளில் பக்கபலமும் ஆதரவும் அந்த நாட்டிற்கு எப்போதுமே உண்டு. இந்த நாட்டின் மக்கள் தொகை யூதர்கள் என்று தெரிந்ததுதான். இவர்கள்தான் அமெரிக்க ஐரோப்பிய ஏன் ரஷ்யா உட்பட விரவி கிடக்கிறார்கள். சாதாரணமாக அல்ல, நாடுகளின் ஆட்சி பொறுப்பில் துவங்கி வர்த்தக உலகிலும் இவர்கள் கொடிகட்டி பறக்கிறார்கள். மட்டுமல்ல, உளவுத்துறைகளிலும் இவர் மிக உச்சத்திலும் இவர்கள் விரவி கிடக்கிறார்கள். இதுதான் உண்மை. இவர்களின் செயல்பாடுகளும் நம்ப இயலாத அளவு சாகசங்கள் கொண்டதென்றும் இவ்வளவு சாகசமான விஷயங்களையும் இவர்கள் மிக ரகசியமாக செய்து முடித்து விடுவார்கள் என்றும் சொல்வதுண்டு. இது உலகளவில் பேசப்படும் ஒரு நம்பகமான ஒரு செய்திதான். அப்படிப்பட்டவர்கள்தான் இன்று விரவி கிடப்பதால் இவர்களுக்கு பல பக்கங்களிலிருந்தும் இவர்களுக்கு உதவி கிடைப்பதற்கும் வாய்ப்புள்ளதாகவும் சொல்கிறார்கள். இதில் இன்னொன்றையும் ஒரு ராஜதந்திரமாக பார்க்கிறார்கள். அதாவது ஹிஸ்புல்லா தலைவர் கத்தரில் இருந்தார், அவர்கள் தொடவில்லை. ஈஜிப்தில் சென்றார், அவர் அப்போதும் தொடவில்லை. அதாவது அமெரிக்காவின் நட்புறவோடு செயல்படுவதும் போதும் அல்லது அமெரிக்காவின் நட்புறவோடு செயல்படும் நாடுகளிடம் செல்லும் போதோ அது சம்பந்தமான நிகழ்ச்சிகளில் பங்கெடுக்கும் போதோ அவரை எதுவும் தொடவோ தாக்கவோ எதுவும் செய்யவில்லை. ஆனால் அமெரிக்காவை எதிர்க்கும் ஈரானுக்குள் புகுந்தபோது தாக்கி அழித்திருக்கிறார்கள் என்று வேண்டுமானால் கொள்ளலாம். ஆனால் இந்த தலைவரை எதிர் இந்த ஹிஸ்புல்லா தலைவரை அவர்கள் பின்தொடர்வது இன்று நேற்று அல்ல. அவர்களின் கிளைகளை ஒவ்வொன்றாக அவர்கள் வெட்டி வெட்டி கடைசியில் மரத்தை வெட்டி இருக்கிறார்கள் என்று வேண்டுமானால் சொல்லலாம். எப்படி என்றால், இஸ்ரேல் ஹமாஸ் போர் துவங்கிய போதே இவரை, அதாவது இதற்கு காரணமான இதன் தலைவரான இந்த இஸ்மாயில் ஹலியாவை நாங்கள் கொன்று குலத்தையே அழிப்போம் என்று சவால் விட்டிருந்தது இஸ்ரேல். அதன் அடிப்படையில் அது செயல்பட்டிருக்கிறது என்பதை மிக உன்னிப்பாக பார்த்தால் நமக்கு அது விளங்கும். அதானது அவரது குடும்பத்தை துரத்தி துரத்தி வேட்டையாடப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரில் காசா நகரத்தில் நடந்த ஒரு ஏர் ஸ்ட்ரைக்கில், அதாவது வான்வழி தாக்குதலில் இவரது குடும்ப உறுப்பினர்கள் நான்கு பேர் கொல்லப்பட்டார்கள். அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பரில் இதே போன்ற இஸ்ரேலின் ஏர் ஸ்ட்ரைக், அதாவது வான்வழி தாக்குதல் மூலமாக அவருடைய பேத்தி கொல்லப்பட்டார். அதன் பிறகு அதுபோன்ற இன்னொரு தாக்குதலில் இன்னொரு பேரனும் கொல்லப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் பத்தில் இஸ்ரேல் நடத்திய ஒரு தாக்குதலில் அவரது மக்களில் மூன்று பேர் கொல்லப்பட்டார். கூடவே பேரப்பிள்ளைகள் மூன்று பேரும் கொல்லப்படுகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் இருபத்தி ஐந்தில் அவரது குடும்பத்தில் பத்து பேர் கொல்லப்பட்டார்கள். எண்பது வயதுடைய சகோதரி இதில் அடக்கம் என்பது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு வான்வழி தாக்குதல் மூலம்தான் கொல்லப்பட்டார்கள். இவர் மேல் ஏன் இவ்வளவு கோபம்? இவர்தான் மற்ற நாடுகளிலிருந்து ஆதரவும் பொருளும் ஹமாஸ் என்ற அமைப்பிற்கு திரட்டி மற்ற நாடுகளை ஒன்றிணைத்து ஹமாஸுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கவும் செயல்படவும் வைத்திருக்கிறார். மட்டுமல்ல, ஹமாஸுக்கு பொருளாதாரத்தை மற்ற நாடுகளிலிருந்து கொண்டு வந்து சேர்த்து ஊட்டி ஊட்டி ஹமாஸ் எனும் அமைப்பை வளர்த்தவர் இந்த அரசியல் தலைவர் தான். அதனால் தான் இஸ்ரேலுக்கு இவர் மேல் இவ்வளவு கோபம். கிளைகளை வெட்டி வெட்டி மரத்தின் மூட்டை வெட்டுவது போல இவரை வெட்டி சாய்த்திருக்கிறார்கள். அதுவும் ஒரு பாதுகாப்புடைய பகுதியில் ஏறி இஸ்ரேலின் உளவுப்படைக்கு இவ்வளவு சாத்தியமா என்ற கேள்வியும் திடுக்கிடத்தான் வைக்கிறது. இஸ்ரேலின் மொசாத் அமைப்பின் கரங்கள் ஈரான் முழுவதும் விரவி கிடக்கிறதா என்ற கேள்வி பயமாக எழுகிறது. முன்பு ஈரானின் அணு விஞ்ஞானியும் கொல்லப்பட்டார். அதுவும் எப்படி என்று பார்த்தால் சொல்ல முடியாது. ஹமாஸின் தலைவர் நகரத்தில் பாதுகாப்பான பகுதியில் தான் வசித்தார் என்பதும் அங்கு இராணுவ பாதுகாப்பு இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்படி எனில் ஈரானின் ஈரானுக்கு இஸ்ரேலின் கண்களை மறைக்கும் அளவு எந்த பகுதியோ பாதுகாப்போ இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். முன்பு ஈரானுக்கு இந்த ஹமாஸ் இஸ்ரேல் பிரச்சனை வந்தபோது ஈரானுக்கு எச்சரிக்கை விடும் பொருட்டு ஈஜா ஈரானின் ஆயுத கிடங்கின் அருகில் ஒரு மிசைலை அனுப்பி, எங்களுக்கு ஆயுத கிடங்கை தெரியும், ஆனால் அதை அழிக்கவில்லை, நாங்கள் எச்சரிக்கை விடுகிறோம் என்ற கணக்கில் அதன் அருகில் ஒரு மிசைலை அனுப்பி எச்சரிக்கை அளித்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்போது இங்கு அமெரிக்கா இந்த தாக்குதலை பற்றி என்ன சொல்கிறது? எங்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று கையை விரிக்கிறது. ஆனால் இதில் எந்த அளவு உண்மை இருக்கும் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் இந்த தாக்குதல் நடப்பதற்கு ஒரு வாரத்திற்கு முன்புதான் இஸ்ரேல் அதிபர் அமெரிக்காவிற்கு சென்று தற்போதைய அதிபர் பைடனிடமும் மற்ற போட்டியாளர்களாக இருக்கும் ட்ரம்ப் மற்றும் கமலா போன்ற வேட்பாளர்களையும் பார்த்து பேசிவிட்டு வந்திருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு தெரியாது என்று சொல்வதை எந்த அளவு ஏற்றுக்கொள்ள முடியும் என்று தெரியவில்லை. இஸ்ரேல் ஏற்கனவே சொல்லி இருந்தது, ஹமாஸ் இஸ்ரேல் மோதல் துவங்கிய போதே நாங்கள் இதன் தலைவன் இஸ்மாயில் ஹனியாவை வேருடன் அழிப்போம் என்று சொல்லியிருந்தது. அதை கிட்டத்தட்ட அது நிறைவேற்றி இருக்கிறது என்றும் சொல்கிறார்கள். இனி இஸ்ரேல் இதுபோன்ற கொலைகளை ஏன் இவ்வளவு தீவிரமாக செய்கிறது என்று பார்ப்போம். அதாவது உலக நாடுகள் போரை நிறுத்த இஸ்ரேலை வற்புறுத்துகிறது. அமெரிக்காவும் இப்போது சொல்கிறது, ஹமாசுடனான போரை நீட்டக்கூடாது, முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய காலம் வந்துவிட்டது என்று. நீண்டால் பொருளாதார ரீதியாகவும் அழிவுகளாலும் பாதிப்புகள் பிறகு நிறைய ஆகும் என்றும் அமெரிக்காவும் எச்சரிக்கிறது. எனவே பிற நாடுகளுக்கும் இந்த பிரச்சனை பரவும் என்பதாலும் அவர்களும் பொருளாதார சிக்கலில் விழ வாய்ப்பிருக்கிறது என்றும் எச்சரித்தது. ஆனால் போரை நிறுத்த தகுந்த சூழலை உருவாக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இஸ்ரேலும் இருக்கிறது. ஏனென்றால் இஸ்ரேல் ஏற்கனவே சொல்லியிருந்தது, ஹமாஸை மொத்தமாக அழிக்காமல் போரை நிறுத்த மாட்டோம் என்று.
ஆனால் அல்லாமல் போரை நிறுத்துவது எப்படி என்ற ஒரு கேள்வி எழும்போது, முக்கியமானவர்களை நாங்கள் அழித்து விட்டோம், அதனால் நிறுத்துகிறோம் என்று ஏதாவது சொல்வதற்காகத்தான் இதை செய்கிறதா என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. மட்டுமல்ல, ஹமாஸை மொத்தமாக அழிக்க வேண்டுமென்றால் இஸ்ரேலுக்கு அதிக காலம் தேவைப்படும். அதை தொடர்ந்து இப்படி போரில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதும் நடைமுறை சாத்தியமுள்ள காரியம் அல்ல என்பதும் இஸ்ரேலுக்கும் தெரியும். அதனால் போரை நீட்டாமல் முடிக்க வேண்டும் என்பதற்காக, அதற்கொரு காரணம் சொல்ல வேண்டும் என்பதற்காக இஸ்ரேல் முனைகிறதா? அதாவது போரில் வெற்றியின் பக்கம் இஸ்ரேல் நின்றாலும் முக்கியமான நபர்களை அழித்ததால் போரை நிறுத்தினோம் என்று உலகளாவ சொல்வதற்காக இதை இப்படி ஒரு காரணத்தை வைக்கிறதா என்று தெரியவில்லை. இல்லை, ஒரு தற்கால போர் நிறுத்தம் செய்து சுதாகரிக்க வேண்டி பல நாடுகளுக்கு தெரிந்தே போடப்பட்ட சதிக்கணக்கா என்றும் தெரியவில்லை. ஆனால் இஸ்ரேலோ ஐரோப்பிய நாடுகளோ எந்த கருத்தும் இதுவரை சொல்லவில்லை. சீனா, ரஷ்யா, துருக்கி, பாகிஸ்தான், கத்தர் போன்ற நாடுகள் மட்டும் இதற்கு வருத்தம் தெரிவித்திருந்தார்கள். இந்த கொலை, ஆனால் அவர்களும் இந்த கொலையை குற்றமாகவோ நியாயப்படுத்தியோ அல்லது குற்றப்படுத்தியோ சொல்லாமல் பொதுவாக இதுபோன்ற நடவடிக்கைகளை தவிர்க்க வேண்டும், அமைதியை குலைக்கும் சுய கட்டுப்பாடு வேண்டும் என்ற வகையில் தான் சொல்லியிருந்தார்கள் என்று வேண்டுமானால் சொல்லலாம். பின்னர் சில அமைப்புகள் மட்டும் மிக தீவிரமாக எதிர்த்தன, சபதங்கள் செய்திருக்கின்றன. எதுவாயினும் இஸ்ரேல் சில தலைவர்களையோ அல்லது சில அமைப்புகளையோ குறிவைத்திருக்கலாம். அவர்களை அழிப்பதோடு போரை விரைவில் முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கத்துடன் இதை செயல்பட்டிருக்கலாம். எதுவாயினும் எதுவாயினும் விரைவில் போர்களின்றி ஒரு அமைதியான சூழல் உருவாக வேண்டும் என்பதை எதிர்பார்ப்பு. ஆனால் யாரும் ஏற்காத வரையிலும் சந்தேகம் நிலவிக் கொண்டுதான் இருக்கிறது. இந்த பொறுப்பை யார் கொன்றார்கள் செய்தார்கள் என்பதை ஏற்காத வரையில் சந்தேகம் வலுப்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. அவர்களின் பாதுகாப்பான பகுதியில் சென்று இதை செய்திருக்கிறது எனில் ஈரானின் பாதுகாப்பு கேள்விக்குறியாக மிஞ்சுகிறது. எதுவாயினும் அமைதியான வாழ்வும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பிரார்த்திப்போம்.